கேப்டன் மில்லர் திரைப்படம் கடந்த பன்னெண்டாம் தேதி மிக பிரம்மாண்டமாக வெளியானது. இப்படத்தில் கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார், பிரியங்கா மோகன், சந்தீப் கிஷன், அதிதி பாலன் என நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளனர். நைன்டீன் தேர்ட்டி முதல் ஃபோர்ட்டிகளில் நடக்கும் பீரியட் ஜானரில் உருவாகியுள்ள கேப்டன் மில்லர் படத்தில் சண்டை காட்சிகள் அனைத்தும் தத்ரூபமாக இருந்தது. இந்நிலையில் தற்போது கேப்டன் மில்லர் படத்தின் வசூல் விவரம் பற்றி தகவல்கள் வெளிவந்து இருக்கிறது. அதன்படி படம் வெளியாகி அஞ்சு நாட்களில் உலக அளவில் ரூபாய் ஐம்பத்தி ஐந்து கோடி வசூல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அயலான் திரைப்படம் குடும்ப ரசிகர்கள் மற்றும் குழந்தைகளை மிகவும் கவர்ந்துள்ளது. முதல் நாளிலிருந்து மளமளவென அதிகரித்து கொண்டே வரும் அயலான் படத்தின் வசூல் நான்கு நாட்களில் ரூபாய் ஐம்பது கோடியை கடந்துள்ளது. இதை அயலான் படத்தின் தயாரிப்பு நிறுவனமே அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்நிலையில் அயலான் திரைப்படம் வெளிவந்து ஐந்து நாட்கள் கடந்துள்ள நிலையில் இதுவரை பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் ஐம்பத்தி மூணு கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்துள்ளது. எப்படி கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரஜினி முருகன் பொங்கல் பண்டிகைக்கு வெளிவந்து மாபெரும் வெற்றியாக சிவகார்த்திகேயனுக்கு அமைந்ததோ அதேபோல் அயலானும் எதிர்பார்த்ததை விட சிறந்த வெற்றியை தேடி கொடுத்துள்ளது.